Hello friends, நான் தான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா செஞ்சேரிமலை, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் செஞ்சேரிமலைக்கு பக்கத்தில் ஒரு 1 ஏக்கர் ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பூமி பார்த்துட்டிங்கன்னா அருமையான செம்மண். உங்களுக்கு பூமி பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த உழவு ஓட்டி விட்டுருக்கிறது தான். ஒரே ஸ்கொயர் ஷேப்பில் வரும். அதனால் உங்களுக்கு வாஸ்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த பூமி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தது, சூலூர் தாலுக்கு வந்துருங்க. செஞ்சேரி மலையிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வரணுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் வந்தால் இந்த பூமி லொக்கேட்டாக இருக்குது. பூமி பார்த்துட்டிங்கன்னா வாஸ்துப்படி வந்துருங்க. பக்கத்தில் ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரம் தான். சுற்றி எல்லாமே தென்னை மரம் தான். பக்கத்துலேயெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வீடு இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த ஏரியாவில் நீங்கள் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதா இருந்தாலும் சரி, இல்லை தென்னம்புள்ள வைக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி பர்பஸாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த பூமி பார்த்துக்கிட்டிங்கன்னா சூட்டபுள் ஆகும். மண் பார்த்துட்டிங்கன்னா செம்மண்ணுங்க. அதனால் உங்களுக்கு தென்னை மரமெல்லாம் ஜம்முன்னு வரும். பூமி பார்த்துட்டிங்கன்னா இதுதான் பூமி. ரேட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 45 லட்சம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நேரில் வந்து பூமி பிடிச்சிருந்தால் குறைச்சி பேசிக்கலாம். பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9994639424. Thank you.